திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் மயங்கி விழுந்து கிடந்த முதியவரை நமக்கு ஏன் வம்பு என அனைவரும் விட்டுச் சென்ற நிலையில் முதியவரை காப்பாற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறையினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் நீதிமன்றம் மற்றும் கோட்டாட்சியர் அலுவலக சாலையில் முதியவர் ஒருவர் மயங்கி திடீரென விழுந்தார். பொன்னேரி திருவொற்றியூர் நெடுஞ்சாலையோரம் கோட்டாட்சியர் அலுவலக சாலை நுழைவாயில் அருகே நடந்து வந்து கொண்டிருந்த 60 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்ததில் முதியவரின் தலையில் அடிபட்டு ரத்தம் கசிய ஆரம்பித்தது. இவ்வழியாக 5க்கும் மேற்பட்ட நீதிமன்றங்கள், கோட்டாட்சியர் அலுவலகம், பொன்னேரி கிளை சிறை, பொன்னேரி ரயில் நிலையம் உள்ளிட்ட முக்கிய அலுவலகங்கள் நிறைந்த இப்பகுதியில் எந்நேரமும் பல்வேறு காரணங்களுக்காக ஆயிரக்கணக்கானோர் இவ்வழியாக பரபரப்பாக சென்று வருகின்றனர். ஆனாலும் ஒருவர் கூட அந்த பெரியவரை காப்பாற்ற முயற்சிக்கவும் தூக்கி எழுப்பி உட்கார வைத்து என்ன நடந்தது என விசாரிக்கவோ செய்யவில்லை. அப்போது அவ்வழியாக காவல்துறையைச் சேர்ந்த 3 காவலர்கள் பணிக்காக நடந்து சென்று கொண்டிருந்த போது விழுந்து கிடந்த முதியவரை கண்டனர். உடனடியாக அவரை எழுப்பி பார்த்துவிட்டு அவர் எழுந்திருக்காத சூழலில் 108 ஆம்புலன்ஸுக்கு உடனடியாக தொலைபேசி மூலம் தகவல் கொடுத்தனர். சிறிது நேரத்தில் பொன்னேரி அரசு மருத்துவமனையில் இருந்து 108 வாகனம் வந்தது. காவலர்கள் 3 பேரும் சேர்ந்து அந்த முதியவரை தூக்கி அமர வைத்து பின் ஆம்புலன்ஸ் பணியாளருடன் வண்டியில் ஏற்றினர். பின்னர் முதியவருக்கு சிகிச்சை அளித்து அவருக்கு தக்க சிகிச்சை அளிக்க வேண்டி ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை கேட்டுக்கொண்டனர். பின்னர் ஆம்புலன்ஸ் பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு புறப்பட்டது. காவலர்களின் இந்த மனிதநேய செயல் அச்சாலையில் சென்று கொண்டிருந்த நபர்களிடையே பாராட்டை பெற்றதுடன் இதுபோன்ற காப்பாற்றும் நடவடிக்கைகளில் தாங்கள் ஈடுபட முடியவில்லையே என ஏங்கிச் சென்றதும் புரிந்து கொள்ள முடிந்தது என்பது குறிப்பிட.